வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன வீடியோன்னு பார்த்தீங்க அப்படின்னா, வாத தைலம் வந்து செய்ய போகிறோம். அதுக்கான மூலிகைகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாற்பது வகையான மூலிகைகள் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு வகையான எண்ணெய். எண்ணெய் வந்து பார்த்தீங்க அப்படின்னா புன்னை எண்ணெய், புங்க எண்ணெய், இலுப்பு எண்ணெய், வேப்ப எண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய். இப்போ பார்த்தீங்கன்னா மூலிகை வந்து காயும் பொழுது, எண்ணெய் காஞ்சிட்டு இருக்கும் பொழுது மூலிகை கொஞ்சம் கொஞ்சமாக போடணும். நீங்கள் அதிகமாக போட்டிங்க அப்படின்னா அந்த மாதிரி பொங்கிடும். ஏன்னா வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு வகையான எண்ணெய் போடும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா அதிகமாக பொங்கி வந்துடும். ஏன்னா எல்லா மூலிகைகளும் போடும்போது அதில் உள்ள கேஸ் இருக்கும்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாத தைலம் வந்து இந்த மாதிரி ஃபினிஷிங், அந்த மாதிரி ஃபினிஷிங் பாட்டில் வரும். இந்த மாதிரி தான் வந்து ரெடி பண்ணி ரெடிமேடாக கொடுக்குறோம். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கை கால் வலி, மூட்டு வலி, அடிப்பட்ட வீக்கம், ரத்த கட்டு, சுளுக்கு, தசைப்பிடிப்பு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா பாருங்கள், போட்டேன் எப்படி பொங்கி வருது பாருங்கள். இது வந்து பொங்குனது வந்து அப்படியே ஃபுல்லாக இறங்கணும். அப்படி இறங்குனா தான் வந்து ஆயில் வந்து பதமாக இருக்கும். இல்லைன்னா பொங்கி வேஸ்ட்டாக போயிடும். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த வாத தைலத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமான மூலிகைகள் வந்து பார்த்தீங்கன்னா வேலிப்பருத்தி, முடக்கத்தான், நுணாப்பட்டை, வேப்பம்பட்டை, புங்கம்பட்டை, அதே போல் முருங்கைப்பட்டை, வாதநாராயணம்பட்டை, வாதநாராயண இலை, முக்கியமாக பார்த்தீங்கன்னா கொடிவேலி, வெண்கொடிவேலி வேர். அதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கட்டிகளை கரைக்கக்கூடியது, வாத நோய்களுக்கு வந்து அற்புதமாக பயன்படுத்தக்கூடியது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பிரண்டையும் போடலாம். பிரண்டை போடும்போது பார்த்திங்க அப்படின்னா மூட்டு வலிக்கு ரொம்ப நல்லது. அது இல்லாமல் புளிகோரி, புளிகோரி மூலிகையும் பார்த்திங்க அப்படின்னா அதில் ஆட் பண்ணாலும் பார்த்திங்கன்னா மூட்டு வலிக்கு ரொம்ப சிறப்பாக வேலை செய்யும்.